வணக்கம். Arulgnanaoli சேனல் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். சப்த கன்னிகைகளில் ஆறாவதாக இன்று இந்திராணியை பார்க்க போகிறோம். இந்திராணி இந்திரனின் அம்சமாக விளங்குபவள். இந்திராணிக்கு மாகேந்திரி என்கிற பெயரும் உண்டு. கற்பக மலரை கூந்தலில் சூடியிருப்பாள். ரத்தன மகுடம் தரித்தவள். சத்ரு பயம், மரண பயம் அழிக்கக்கூடியவள். நல்ல வாழ்க்கை துணையை தருபவள். உயர் பதவியில் இடையூறுகளை தகர்க்க இந்திராணி வழிபாடு அவசியம். இவளுடைய வாகனம் யானை. உகந்த மலர்கள் செம்பருத்தி, சிவப்பு நிற மலர்கள். நைவேத்தியம் தேங்காய் சாதம். இந்திராணி காயத்ரி மந்திரம். ஓம் சியாம வர்ணாயை வித்மஹே வஜ்ர அஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தோரு முறை சொல்லலாம். நன்றி.